திருப்பரங்குன்றம் இஷ்யூவுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தடி யாரெல்லாம் எதிர்த்து வந்தார்களோ ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே இன்றைக்கு வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை இன்றைக்கு வந்து GRS Swaminathan அவர்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி இருக்கிறார். அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். A1 accused அவர்கள் ஆரம்பத்தில் நீ கொலை செய்து தான் இந்த அரசியலுக்கே வந்த, அம்மையார் அவர்களுக்கு அடியாள் வேலை செய்தும் இன்றைக்கு திமுக கோபாலபுர குடும்பத்திற்கு அடியாள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற விளங்காத சேகர் பாபுவை 234 தொகுதியிலும் எங்க அண்ணா அண்ணாமலை பேச போறார். ஏன்னா நட்சத்திர பேச்சாளர். ஆகவே இந்த 6 தொகுதி தான் இவருக்கு வந்து ஒதுக்கப்பட்டுச்சு, இதுல இருந்து கட்சி பொறுப்புல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியை நீங்க கிளியரா பார்க்கணும். அண்ணாமலை என்ன 6 தொகுதியை தானா முன் வந்து இந்த 6 தொகுதி மாத்திரம் தலையாக கடமை எனக்கு கிடையாது, 234 தொகுதியிலும் கண்டிப்பாக அவர் பிரச்சாரம் செய்யும்படியா இருக்கிறார். நாடாளுமன்றத்தினுடைய ஒரு பெண் எம்பி அவர்கள் ராகுல் காந்தியை பார்க்க போறாங்க. ராகுல் காந்தி எதிர்பார்த்த விட ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாங்க. 41 சீட்டு கேட்டதாக தகவல் கனிமொழி கிட்ட, எங்களுக்கு 41 சீட்டு தரணும், உட்கட்டமைப்பில் அமைப்புல வந்து கே நேரு என்ன சொல்றாரா, ஒரே சமூக நீதினு சொல்லிட்டு ஒரு எங்க அப்பாவு பண்ண கதை போன முந்தானத்தியா அது பாத்தீங்களா?
ஏன் அப்பாவு கூட சொல்றாரு.
அந்த நரி கூறுவரனுடைய அண்ணா நினைவு நாள் நேற்று நினைக்கிறேன். நேற்று அண்ணா நினைவு நாள் என்ன பண்றாரு, அவர் சாப்பாடு போடுறாரு. சமூக நீதி பேசுகின்ற இந்த பெரியாரிசத்தினுடைய போர்ப்படை தளபதிகள் எல்லா சமூகத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும். ஒரு சாப்பாடு கொடுக்கறதுல கூட நரி குருவரிடத்துல
நீ 5000 ரூபாய் கொடுத்தாலும் 5 ரூபா விசில் வந்து உங்களை வந்து விரட்டி அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு.
அது எங்க அண்ணாமலை சொன்னார் பாத்தீங்களா, டாப் இன்ஜின் இல்லை, இன்ஜினே இல்லை அதுக்கு. தாவேக்காக ஒரு ஒரு வண்டி இன்ஜின் இல்லாத வண்டி, அந்த வண்டிக்கு இன்ஜினும் கிடையாது, அதுல பேசஞ்சரும் கிடையாது, எங்க இறங்குவான் எங்க போவான் ஸ்டேஷனே கிடையாது. உங்களுடைய அரசியல் சகாப்தம் கண்டிப்பாக விஜய் அவர்களே முடிந்துவிடும். இன்றைக்கும் உங்களுக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. கிளியரா கண்ணை திறந்து பாருங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் சாமுவேல் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு ரொம்ப காரசாரமான ஒரு பேச்சு அப்படின்னாவே வந்து அண்ணாமலை அவர்கள் பொறுப்புல இருந்து விலகிட்டாரு அப்படின்னு தான்.
பொறுப்புல இருந்துன்னு சொல்லாதீங்க, அவர் கொடுக்கப்பட்ட 6 தொகுதியிலிருந்து.
6 தொகுதியில இருந்து. சரி, ஓகே சார். ஆனா நாங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க வந்து பேசுறோம். ஆனா எதிர்கட்சியில இருக்கிறவங்க, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா சேகர் பாபுவோட விஷயங்களை நிறைய அவர் வந்து டிஎம்கே ஃபைல்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார் அண்ணாமலை. ஆனா இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரா விலகல, பாஜகவுல இருந்து விலக்கிட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, இனிமே அவரை பேசுற பேச்சு எங்கேயுமே எடுபடாது. அவர் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாருன்னு அண்ணாமலைக்கே தெரியாத ஒரு குழப்பவாதின்னு சொல்லியிருக்காரு.
சேகர் பாபுங்களா?
ஆமா.
விளங்காத சேகர் பாபுக்கு சொல்றேன், உன்னை போல A1 accused கிடையாது. இந்த சேகர் பாபுனுடைய கதை தெரியுமா உங்களுக்கு வரலாறு? மதுசூதன் சொல்லி ஒரு எம்எல்ஏ இருந்தார் அம்மையார்கிட்ட.
ம்.
அவரால் தான் இவர் காப்பாற்றப்பட்டார். அன்றைக்கு காலையில் இவருடைய தொழில் என்ன தெரியுமா? காலையில் ரேஷன் கார்டில் வேலை செய்வார். நைட்டு ரிக்ஷா ஓட்டின வட சென்னையில் ஒரு சாதாரண மனிதன். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கும்மிடிப்பூண்டிலிருந்து அது கன்னியாகுமரி வரையிலும் இந்த பக்கம் ECR OMR கோவளமாக இருக்கட்டும், இப்போ கூட ரீசெண்டாக அவங்க பொண்ணை ஒன்றா சேர்த்துக்கினாரு. டோல்கேட் பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய பங்களா கட்ட போகிறாரு. அதில் 12 சென்ட் வந்து சேகர்பாபுக்கு வர்ணன் சொல்லி அங்கே இருக்கிற டிஎம்கே ஆட்களுக்கெல்லாம் ரிஜிஸ்டருக்கும் அழுத்தம் கொடுக்குறாரு. அது அந்த 12 சென்ட் வந்து அரசு நிலத்துக்கு சொந்தமானது. இப்படிப்பட்ட விளங்காத சேகர்பாபு எங்கள் அண்ணா அண்ணாமலை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், ஏதோ வாய்க்கு வந்தபடிலாம் அண்ணன் சேகர்பாபு வந்து பேசி கொண்டிருக்கிறார். A1 accused அவர்கள் ஆரம்பத்தில் நீ கொலை செய்து தான் இந்த அரசியலுக்கே வந்த. அம்மையார் அவர்களுக்கு அடியாள் வேலை செய்தும் இன்றைக்கு திமுக கோபாலபுர குடும்பத்திற்கு அடியாள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற விளங்காத சேகர் பாபுவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணாமலை அண்ணா அவர்கள் 6 தொகுதியிலிருந்து தான் விலகி இருக்கிறார். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து சிறுநீரக கோளாறு. அவர் வாரத்திலேயோ மாசத்துலேயோ 2 வாட்டி 3 வாட்டி டயாலிசிஸ் பண்றாரு. ஒரு பிள்ளையா இந்த நாட்டுக்கு எப்படி மோடியினுடைய செல்ல பிள்ளையாய் ஊழல்வாதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக சல்லி சல்லியாக அழித்து கொண்டிருக்கிறாரோ அதே போல தன்னுடைய குடும்பத்தையும் பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்பா வயசானவர், விவசாயம் செய்ய முடியாது. அந்த விவசாய தோட்டத்துலையும் மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை போய் பார்க்குறாரு, குடும்பத்தை பார்க்குறாரு. இவரை போல குடும்பங்களை அழித்து ஊழல் செய்து கோபாலபுர குடும்பத்துக்கும் தனக்கும் தன்னுடைய சொந்தங்களுக்கும் தன்னுடைய தலைமுறைகளுக்கும் ஊழல்வாதியாய் இன்றைக்கு புறப்பட்டு திமுகவிலே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறாள் எங்களுடைய அண்ணன் அண்ணாமலை கிடையாது. யார் குழப்பவாதி, யார் சேர்க்கல? இன்றைக்கு பாருங்க, இன்னைக்கு அண்ணன் மைக்கு முன்னாடி உட்கார்ந்தா ஹெட்லைன்ஸே அவர் தான். தமிழகத்தினுடைய பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா தமிழகத்துல பேசும் பொருளாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கிறார். அவர் ஒரு 3 நாளைக்கு பேட்டி கொடுக்கலன்னா டீ கடையில் இருக்கிற அது எதிர்கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், ஒரு சாமானிய மனிதனா இருக்கட்டும், முதியவராக இருக்கட்டும், எங்கப்பா அவங்க அண்ணாமலை ஆளையே காணுன்னு சொல்லி எல்லாம் பட்டி தொட்டிகள் எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் இது. அப்படிப்பட்ட வார்த்தைலாம் அண்ணன் சேகர் பாபு வந்து கண்டிப்பா கேட்டிருக்க மாட்டாரு. 6 தொகுதியில் இருந்தா இவர் வந்து இவர் 234 தொகுதியிலும் எங்க அண்ணா அண்ணாமலை பேச போறார். ஏன்னா நட்சத்திர பேச்சாளர். ஆகவே இந்த 6 தொகுதி தான் இவருக்கு வந்து ஒதுக்கப்பட்டுச்சு, இதுல இருந்து கட்சி பொறுப்புல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியை நீங்க கிளியரா பார்க்கணும். நேற்று கூட எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாலிமர் நியூஸை வந்து கண்டிச்சார். ஏன்னா அவங்களுடைய டிஆர்பி ரேட்டை வந்து ஏத்துறதுக்கு இப்படி வந்து செய்யறாங்க, ஏன் தான் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா பேசும் பொருளாக்குறாங்க. இது ஒரு கதையே கிடையாது.
இன்னைக்கு தமிழகத்துல எத்தனையோ கொலைகள், கொள்ளைகள், குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒருதலை பட்சமாய், அதாவது ஆளுங்கட்சிக்கு தமிழகத்தினுடைய மு க ஸ்டாலினுக்கும் கோபாலபுர குடும்பத்துக்கும் நான் எல்லா சேனலையும் சொல்ல விரும்பல. பழனி ஆண்டி என்ற ஒரு எம்எல்ஏ அந்த கோரியில சபாஸ்டினையும் கதிரவனையும் பாஜகவுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய ஒரு நிர்வாகியும் போட்டு சட்டியை கிழிச்சு அடிச்சான். எதாவது அந்த சேனல் தான் போட்டாங்க, நியூஸ் 7 என்று சொல்லி நினைக்கிறேன், அந்த சேனல்ல மட்டும் தான் போட்டாங்க.
ஆமா.
ஒரே ஒரு சேனல்ல கூட வலியுறுத்தல. அந்த சங்கம், அந்த நான்காம் தூண் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணு மூடிக்கிச்சா இல்ல அந்த தூண் உடைஞ்சிச்சான்னு சொல்லி தெரியல. அண்ணாமலை அவர்கள் ஒரு கடும் சொற்களால், அதாவது ஒருமையில பேசிட்டாரு, உங்களுக்கு 2000 ரூபாய் வாங்கிக்க, அறிவாளர் 200 ரூபாய் தந்தா நான் உனக்கு 5000 ரூபாய் தரேன், இப்படியெல்லாம் வாக்குவாதம் செய்தால் மாத்திரம் எல்லாம் வரிசையா வரிசையா வரிசை கட்டின்னு வந்துடுற இந்த ஊடகத்தினுடைய அந்த சாதனையாளர்கள் இன்றைக்கு ஒரு ஊடகவியாளர் 2 பேரும் கதற கதற அடி வாங்கி மண்டை உடைப்பட்டு அங்கேயே கட்ட பஞ்சாயத்து செய்திருக்கிறார் இந்த பழனியாண்டி. இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து பேசும் பொருளாய் இந்த சேகர் பாபுக்கு தெரியாது. அண்ணாமலை அண்ணன் 6 தொகுதியை தானா முன் வந்து, ஏனென்றால் தானா முன் வந்து இந்த 6 தொகுதி மாத்திரம் தலையாக கடமை எனக்கு கிடையாது, 234 தொகுதியிலும் கண்டிப்பாக அவர் பிரச்சாரம் செய்யும்படியாக இருக்கிறார். சூறாவளி பிரச்சாரம் செய்வார். மோடியும் அமித்ஷாவும் அதைத்தான் அவருக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் வந்து அண்ணாமலை அண்ணன் பயப்படவே மாட்டாரு. ரவுடி சேகர் பாபு கண்டிப்பா திருந்தணும், இல்லை கண்டிப்பா நீங்க திருத்தப்படுவீங்க. உங்களுடைய அடிமட்ட A1 அக்யூஸ்டா ஒரு கொலையை பண்ணிட்டு தான் நீங்க எம்எல்ஏ வந்து வடசென்னையில மாறி இருக்கிறீங்க. அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் அடியாள் வேலை செஞ்சீங்க, இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் அடியாள் வேலை செய்றீங்க, உங்களுடைய சொத்து எங்கெங்க இருக்கிறது, சல்லி சல்லியா புட்டு புட்டு வைத்ததுனால அவர் மாட்டுவார் என்று சொல்லி அண்ணாமலை அண்ணன் வந்து எந்த ஒரு ஊழலும் செய்யவில்லை. உங்களை போல தூய்மையான, அதாவது கரைப்படாத ஒரு கலங்கமில்லாத ஒரு பேருக்கு சொந்தக்காரர் சேகர்பாபுவை மறுபடியும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வாயை கொஞ்சம் கரெக்டாக திறந்து வார்த்தையை விடுங்க, இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டுவீங்க.
ஆனா இன்னைக்கு அவருக்கு தேசிய தலைவர் இல்ல வந்து ஏதாவது வந்து ஒரு முக்கிய பொறுப்புகள் வந்து அவருக்கு வழங்கப்படுவதற்காக தான் அவர் வந்து இப்போ வரைக்குமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு சொன்ன.
எங்க அவரு நீங்க பாருங்க, அவருடைய பேட்டிலாம் எடுத்து பாருங்க, பேச்சுக்கெல்லாம் பாருங்க. பதவி என்பது வெங்காயம் மாதிரி. இந்த வார்த்தைகளை மூணு முறை 4 முறை நான் இருந்த ஒரு பிரஸ் மீட்ல கூட ஒரு வாட்டி சொல்லியிருப்பார். பதவியை பார்த்து அவர் வந்து இந்த கட்சிக்கு வரவில்லை. அவர் வகித்த பதவி உயர்ந்த பதவி, புரியுதுங்களா? அதனால வந்து பிரதமர் மோடியை பிடித்து இந்த கட்சியினுடைய சித்தாந்தத்தை பிடித்து மும்பையில போய் பிரச்சாரம் பண்றாரு. இன்னைக்கு மும்பையில மிகப்பெரிய வெற்றியை நம்ம வந்து பெற்றிருக்கிறோம். ஆகவே இந்த 6 தொகுதி எனக்கு பதவி தேவை, பதவி என்று சொல்லி அண்ணன் நினைத்திருந்தால் மிகப்பெரிய ஒரு அரசியல் விளையாட்டை கண்டிப்பாக அண்ணாமலையார்
ஆனா அதிருப்தியில தான் வந்து அவரு இன்னைக்கு வந்து எந்த ஒரு பதவியும் வேண்டாம் அப்படின்னு விலகி இருக்கிறாருன்னு சொல்றேன்.
அதிருப்தி ஆவதற்கு இது திமுக கிடையாது. பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை நன்றா உள்வாங்கி தான் பிஜேபியில வந்து சேர்ந்தார். ஏன்னா அது வந்து மியூசிக்கல் சேர் மாதிரி இது புரியுதுங்களா? பாட்டு போடும்போது நான் உட்காருவேன், அடுத்த பாட்டு போடும்போது அண்ணாமலை உட்காருவாரு, அடுத்த பாட்டு போடும்போது இன்னொரு கடைசி ஒரு தொண்டன் பாஜக தொண்டன் உட்காருவான். பதவி என்பது கோபாலபுரத்தின் குடும்ப கொத்தடிமை குடும்பமாக இருக்கிற கலைஞர், கலைஞர் அடுத்தபடியாக மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக இன்பநிதி ஸ்டாலின், அதுக்கு அடுத்தபடியாக துன்பநிதி ஸ்டாலின், இப்படி வருகிற பதவி கிடையாது. இது வந்து பிஜேபியினுடைய கட்சி சித்தாந்தத்தை அண்ணாமலை கிளியரா வந்து புரிஞ்சு கொண்டுதான் உள்ள வந்திருக்கிறாரு. அவருக்கு பதவி ஆசைலாம் கிடையாது. இன்றைக்கு நினைத்தால் பிரதமர் அவர்களிடத்துல அல்லது அமித்ஷா அவர்களிடத்துல எனக்கு பிரதமர் வேட்பாளர் பதவி வேண்டும் என்று சொன்னால் கூட கேட்டால் இன்றைக்கு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஆகவே அவருடைய ஒற்றை நோக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு கூட அழிக்க வேண்டும். மக்கள் எல்லாம் பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், ஊழலிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக முகத்திரையை கிழித்து வருகின்ற ஆட்சி மாற்றம். இன்னைக்கு கூட அந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்துல அந்த பிரஸ் மீட்ல சொன்னார் பாருங்க, கிட்டத்தட்ட 53,000 கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்கிறாங்க. நிறைய மகாராஷ்டிரால யூபில நிறைய அந்த பங்கு விகிதத்தெல்லாம் குறைச்சிருக்கிறோம் நம்ம. இதை எப்படி தமிழ்நாட்டுல தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களை யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க? இவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நாசுக்கா மத்திய அமைச்சர்களையும் மத்திய அரசையும் வாழ்த்தி எல்லா முதலீட்டையும் இன்னைக்கு வந்து ஆந்திரா பக்கம் சந்திரபாபு நாயுடு இழுத்திருக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க, டப்பா ஆட்சி இந்த ஆட்சின்னு சொல்லி இவர்களை பிளேம் பண்ணி கோபத்தை உருவாக்கிய தமிழக மக்கள் மீது மிகப்பெரிய பார சுமையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில எங்களுடைய அண்ணாமலையான் அவர்களுக்கு பதவி ஆசை என்பதே கிடையாது. அவர் இருந்த வகித்த பதவியில கூட, ஆனா நான் ஒரு கடைமுனை தொண்டன் தான், நான் ஒரு சாதாரண தொண்டனை, நான் ஒரு சாதாரண விவசாயியுடைய மகன் தான் சொல்லி தான் அவர் எவ்வளவு பெரிய கேட்டகரியில் இருந்தா கூட அவர் தன்னை ஒரு சக மனிதனாகத்தான் அவர் வந்து எல்லாருக்கும் காமிச்சு கொண்டிருக்கிறார். அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார்.
திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, நாங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கு போனாவே எல்லாத்துக்கும் வந்து பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் பாஜக இருக்கிறவங்க எல்லாமே பதற ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்களுக்கு அல்லு விட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில வந்து அவர் பேசியிருந்தாரு.
கண்டிப்பா அல்லு கூட தான் செய்யும். 2G ஸ்பெக்ட்ரம் உடைய ராசாவாச்ச நீங்க காற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் செய்தவங்க.
ம் ம்
கண்டிப்பாக கரவேஷ்டி கட்டி கொண்டு ஊழல்வாதிகள் அங்க இருக்கின்ற 39+1 ஊழல்வாதிகள் உள்ள போகும்போது கண்டிப்பாக அல்லுதான் விடும். எப்பா இவனுங்க வந்துட்டானுங்களா, தமிழகத்துல காற்றிலேயே ஊழல் பண்ணுவானுங்க கலைஞர் குடும்பம், கலைஞருடைய வாரிசுகள் எல்லாம் இங்க வந்து நம்ம கிட்ட நம்ம ஆளுங்கின்ற மாநிலத்துல தையப்பாவி யாருக்கிட்ட ஊழல் செய்ய போறாங்கன்னு சொல்லி கண்டிப்பா அள்ளுவிட தான். இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில், அதாவது இன்றைக்கு திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் அக்கா கனிமொழி போய் ராகுல் காந்தியை பார்த்தார்கள் சொல்லி நினைக்கிறேன், அவர்களுக்கே அல்லு விட்டு போய் தான் வெளியே வந்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தினுடைய ஒரு பெண் எம்பி அவர்கள் ராகுல் காந்தியை பார்க்க போறாங்க. ராகுல் காந்தி எதிர்பார்த்தபடியே ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாங்க. 41 சீட்டு கேட்டதாக தகவல் கனிமொழி அக்கா கிட்ட, எங்களுக்கு 41 சீட்டு தரணும், உட்கட்டமைப்பில் அமைப்பில் வந்து 20% ஒதுக்கீடு கண்டிப்பா எங்களுக்கு தரணும்.
ம் ஒதுக்கீடு வேணும். ம்
ஆனா இங்க தளபதி அவர்கள் என்ன பேசுறாரு, மதுரையில இவனுங்களுக்கு 3000 ஓட்டு கூட ஒரு ஊர்ல கிடையாது. ஆகவே தலைமை இதை கண்டு கொண்டு காங்கிரசுக்கு சீட்டே கொடுக்க கூடாது என்று சொல்லி பேசுகின்ற திமுகவினுடைய முதிர்ந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்ப மன்னரா எடுத்துங்க, தளபதி எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து கலைஞரோடு கூட ஒன்றாக பழகினவர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஆட்களுக்கு கிளியரா தெரியுது, பூத்தை கூட போடுறதுக்கு இங்க ஆள் இல்லை. ஆனா அங்க ராகுல் காந்திக்கு இங்க இருந்து அறிக்கை என்ன போகுது, 57,000 பூத்துல நாங்க வந்து ஆளெல்லாம் போட்டுட்டோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை யாருக்கிட்ட கொடுக்குறாரு? நீங்க சொல்றீங்க நாடாளுமன்ற கரவேட்டி கட்டி கொண்டு போறாங்களே, அவர்களுக்கு தலைமைத்துவம் வகித்துக் கொண்டிருக்கின்ற கனிமொழி கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்களுக்கே மிகப்பெரிய பேரதிர்ச்சி. ஏனென்றால் இவர்களாலே இன்றைக்கு பெருமையாக நான் சொல்லுவேன், பாஜக 67,000 பூத்தையும் இன்னைக்கு வந்து ஃபில் பண்ணி எல்லா பிஎல்ஓவும் திராவிட கட்சிகளுக்கு சமமாக எல்லா பிஎல்ஓவும் இன்னைக்கு பூர்த்தி செய்திருக்கிறது. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை இன்றைக்கு வந்து தந்திருக்கிறார் மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவரிடத்துல. ஆகவே இவங்கெல்லாம் கரவேட்டி கட்டி கொண்டு உள்ள போனா ஆ ராசா வந்து இன்னும் அந்த வழக்கு ஒன்றும் முடியல, அதை கண்டிப்பாக நோண்டுவார்கள். மறுபடியும் திகார் சிலைக்கு நீங்கள் கரைவேஷ்டி கட்டி கொண்டு உள்ளே தலைக்காணியை வைத்துக் கொண்டு கரைவேஷ்டி போத்து கொண்டுதான் திகார் சிலையை மறுபடியும் படிப்பீர்கள் என்று சொல்லி நான் பதிவிடுகிறேன்.
கண்டிப்பா சார். ஆனா அவரு சொல்றாரு, எங்களுக்கு எல்லச்சாமி இருக்கிற வரைக்கும், ஏன்னா எங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை வந்துருச்சு, எல்லச்சாமி இருக்காரு, அதனால நாங்க வந்து எதுக்குமே பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
யாருங்க எல்லசாமி அவருக்கு?
வீரமணியும் மு.க. ஸ்டாலினும் கோட்டையில மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு, அப்புறம் இன்னொரு எல்லச்சாமியா வந்து எங்களுக்கு வந்து வீரமணி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இது வீரமணி காதுல ஊன்சான் சரி தெரியலையே.
ம்.
கடவுளே இல்லை என்று சொல்லுகின்ற பெரியாரிசம் பேசுகின்ற வீரமணி அவர்கள் எங்களுக்கு எல்லை சாமி என்று சொல்லி யார் சொல்றது? எல்லை சாமினா தெரியுமா? பொய் சொல்லாதவன் ஹரிச்சந்திரன், அவன் தான் எல்லை சாமியே. ஆனா ஆ ராசா சொல்றாரு, சாமி கடவுள் மறுப்பை பேசுகின்ற பெரியாரிசம் பேசுகின்ற வீரமணி எங்களுக்கு எல்லை சாமி. மு க ஸ்டாலின் கூட விடுங்க பாவம், அவர் இன்னைக்கு கோயில் கோயிலா கோயில் கோயிலா அங்க அந்த அவங்க மனைவி வந்து கோயில் கோயிலா சுத்தி எல்லா சாமியெல்லாம் பரிகாரம் பண்ணி இப்ப கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏர்போர்ட்ல பார்க்கும்போது அக்கா அவங்க வந்து திருப்பதி போனாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
ஆகவே கோயில் கோயிலா சுத்தினாதான் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினுடைய உடல்நிலையும் சீராக இருக்கிறது. அவர் ஜெயிச்சதற்கு காரணமே அதுதான், அவர் உயிர் வாழறதுக்கு காரணமே அவர் கடவுள் மறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் கடவுளோடு கூட ஒன்று இருக்கின்ற அவர் துணைவியார் அவர்கள் செய்கிற பரிகாரம் தான் இன்றைக்கு திமுகவை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது, குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ராசா அவர்கள் தயவு செய்து இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் பொட்டு வைக்கிறது, காவடி தூக்குறது, எல்லசாமி பத்தி பேசுறது, முந்தானத்து பார்த்தேன் திருப்பரங்குன்றம் இஷ்யூவுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தடி யாரெல்லாம் எதிர்த்து வந்தார்களோ ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே இன்றைக்கு வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை இன்றைக்கு வந்து GRS Swaminathan அவர்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்.
ம்.
அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். ஆகவே தேர்தல் வரும்போது காவடி தூக்குவார்கள். இவர்கள்லாம் வெக்கம், சூடு, சுரண, மானம் எதுவுமே கிடையாது. தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுவார்கள், தீக்காவை பற்றி உயர்த்தி பேசுவார்கள். இந்த திருமாவளவன், ஆராசா, மு க ஸ்டாலின் அங்க இருக்கிற அந்த எப்படி சொல்றதுங்க, பெரியார் பற்றையில வறந்த இந்த சிட்டுக்குருவிகள் எல்லாம் அந்த ஒரு மாதிரி மூளை குழம்பி அந்த தேர்தல் வரும்பொழுதுதான் எங்களுக்கு எல்லசாமி இவர் இருக்கிறாரு, இந்த புறம் எல்லசாமி வந்து ஸ்டாலின் இருக்கிறாரு, நீங்க மொத்தமா ஆராசா குள்ளசாமி, நீங்க தயவு செய்து உங்களுக்கும் இந்த நாடாளுமன்ற இந்த கூட்டத்தொடராக இருக்கட்டும், அல்லது வந்து நீங்க அமளியில ஈடுபடலாம், அங்க கத்தலாம், ஓம் பிர்லா வந்து ராகுல் காந்தியோடு சேர்ந்து கொண்டு அங்க குழப்பத்தை உருவாக்கலாம், எல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப எல்லாம் கையிலே வந்துடுச்சு. ஆரம்பத்திலே மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், நான் என்னால தூங்கவும் முடியல, முழிச்சு கொண்டு இருக்கவும் முடியல. அதாவது ஒருத்தன் பக்கத்து ரூம்ல போனா கூட உடனே போடுற ட்வீட் போடுறானுங்க. ஆகவே பார்த்து பார்த்து பேசணும், இரண்டு பக்கமும் மத்தாளம் அடிப்பது போல் இருக்கிறதுன்னு சொல்லி பொன்முடியை மேடையில வைத்துக் கொண்டு பேசினார். ஆகவே அந்த வகையில நீங்கள் பண்கின்ற ஒவ்வொரு கூத்தாடித்தனத்தையும் நாடாளுமன்றத்தில் என்னெல்லாம் கூத்தாடுறீங்க, இங்க தமிழகத்துல என்ன தேவை, அவர்களிடத்தில் நாசுக்காய் பேச வாங்காமல் அவர்களை எதிர்த்து, மத்திய அரசை எதிர்த்து, அதாவது உதவி செய்கிற மாண்பையும் இன்றைக்கு பிரித்து நாடாளுமன்றத்துல இந்த 39 பேரும் அங்க போயிட்டு சும்மா உலா வந்து கொண்டு ஜாலியா சுத்தி கொண்டு பன்னியும் பஜ்ஜியும் சாப்பிட்டு கொண்டு தமிழக மக்கள் மீது மிளகாய் அரைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி அங்க ஒரு பெரிய அமளியே பார்லிமெண்ட்ல நடந்திருக்கு சார். நீங்க வந்து அவங்க வந்து எல்லாத்துக்கும் நாங்க வந்து ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்துறோம் அப்படின்னு ஆ ராசா சொன்னாரு. ஆனா நேத்து பெரிய அமளியே, அதாவது வந்து பார்லிமெண்ட்டே வந்து கொஞ்ச நேரம் வந்து நிறுத்தி வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய அமளி பண்ணிருக்கு காங்கிரஸ் அண்ட் வந்து திமுக எம்பிக்கள் எல்லாமே சேர்ந்து. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து நிறுத்தி வைக்கிற அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்முடைய வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதை பற்றி விவாதம் செய்யாமல் ஒரு பைத்தியக்காரனை போல ராகுல் காந்தி ஒரு புத்தகத்தை பற்றி பேசுறாரு. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி இவர்கள் இந்த 39 பேரும் கத்துறாங்க. இவர்கள் வந்து இப்ப நீங்க ஆளு, அதாவது சிட்டிங் ரூலிங் பார்ட்டியில் இருக்கிற நம்முடைய பிஜேபியினுடைய கூட்டமைப்பில் இருக்கின்ற அத்தனை எம்பிகளையும் நீங்க பாருங்க. தேஜஸ்வி யாதவ் எடுத்துங்க, இல்ல கூட்டணி கட்சியில் இருக்கின்ற எம்பிஸ் எடுத்துங்க, அவங்களாம் அந்த விலையுயர்ந்த வார்த்தையை, மதிப்பான வார்த்தையை, தங்களுக்கான வார்த்தையை, மக்களுக்கான வார்த்தையை பிரதிபலித்து நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க. இவனுங்க ஏதாவது தமிழகத்தை பத்தி பேசின ஒரே ஒரு காணொலி காமிங்க, பேசியிருப்பானுங்க. தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் என்ன தேவை என்பதைத்தான் எங்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி பேசின காணொலிலாம் பார்க்க முடியும். ஆகவே இவர்கள் தமிழகத்தை சார்ந்து தமிழகத்தினுடைய பிரதிநிதியா உள்ள போயிருக்கிற, ஒரு தொகுதியினுடைய பிரதிநிதியா உள்ள போயிருக்கிற அந்த தொகுதிக்கு என்ன தேவை என்பதை ஆ ராசா பேசியிருக்கிறாரா? பேசினது கிடையாது. கனிமொழி எம்பி தூத்துக்குடி மக்களுடைய தொகுதிக்கு என்ன தேவை, மீனவர்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி பேசியிருக்கிறார்களா? பேசினது கிடையாது. அல்லது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எவ்வளவோ இன்றைக்கு வந்து இண்டஸ்ட்ரி இருக்குது, எவ்வளவோ தொழிலாளர்கள் இன்றைக்கு வந்து பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த சிறுவேடம் செல்வம் என்பவர் பேசியிருக்கிறாரா? கிடையாது. இந்த 39 எம்பியும் பந்தாவாக கரைவேட்டி கட்டி கொண்டு கூச்சல் இடுவதுதான். இந்த மீட்டிங் எல்லாம் வந்து திமுக 200 ரூபாய் கொடுத்து ஆளு கூட்டின்னு போய் ஜே ஜே வாழ்க மு க ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லி கூச்சல் சொல்லுவாங்க பாரு. அதே போல இவர்களை காங்கிரஸ் கைகுலியாக வாங்கி கூச்சலிடும்படியாய் செய்கிறது.
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா மக்களுக்காக வாழக்கூடிய ஒரே சமூக நீதி கட்சி வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு கே என் நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு.
கே நேரு என்ன சொல்றாரா, ஒரே சமூக நீதினு சொல்லிட்டு ஒரு எங்க அப்பாவு பண்ண கதை போன முந்தா நேத்தியா அது பாத்தீங்களா?
ஏன் அப்பாவு கூட சொல்றாரு.
அந்த நரி கூறுவரனுடைய அண்ணா நினைவு நாள் நேற்று நினைக்கிறேன்.
ம் ம்
நேற்று அண்ணா நினைவு நாள் என்ன பண்றாரு, அவர் சாப்பாடு போடுறாரு. சமூக நீதி பேசுகின்ற இந்த பெரியாரிசத்தினுடைய போர்ப்படை தளபதிகள் அவங்க என்ன பண்ணோம், எல்லா சமூகத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும். ஒரு சாப்பாடு கொடுக்கறதுல கூட நரிக்குறவர்களிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாண்பை காண்பிக்காமல் அவர்களை துரத்தி அடிக்கிறார்கள். அதை விடுங்க, இப்ப வந்து அணைக்கட்டு என்று சொல்லி நினைக்கிறேன், வேலூர்ல அணைக்கட்டுல அங்க இருக்கிற பிரசன்ட் சேர்மேனை 26ஆம் தேதி குடியேற்ற விடல.
ம்
அந்த காணொலி பாத்தீங்களா? இது சமூக நீதியா? அங்க இருக்கிற திமுகவுடைய எம்எல்ஏ சேர்மேன் தான் கொடியேற்றணும்.
ம்.
அங்க அந்த சேர்மேன் யாரு? எஸ்சி பட்டியலின சமூகத்தை சேர்ந்த சேர்மேன், அவர் பேர் பாஸ்கர் என்று சொல்லி நினைக்கிறேன். அவரை கொடியேற்ற விடவில்லை. ஆனா இந்த திமுகவும் திமுக சார்ந்த கூட்டணிகளும் அண்ணன் திருமாவளவன் எங்க போனான்னு சொல்லி தெரியல. பாவம், அவர் காலெல்லாம் வீங்கிட்டு ஒரு போட்டோல பார்த்தேன். அவருக்கு உடம்பு சரியில்லை. அவர் பேசுறது அவருக்கே புரிய மாட்டேங்குது, பித்து புடுத்து போய் கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட சமூக நீதி, சமத்துவம், பெரியாரிசம் பேசுகின்ற இந்த திமுகவும் திமுகவுடைய கூட்டணிகளும் நரிக்குறவர்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காமல் இன்றைக்கு விரட்டி அடித்திருக்கிறார்கள் அப்பா அவர்கள். ஆனா அது மறுபுறம் பாத்தீங்கன்னா அக்கா தமிழிசை அக்கா போயிட்டு அதே கூட்டத்தோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டு சாப்பாடு கொடுத்து அன்பாக பழகி இருக்கிறார்கள். இந்த அணைக்கட்டு அந்த அந்த கிராமத்துல கொடியேற்ற விடாமல் தடுத்திருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் பேசுனீங்களா? பேசல. எந்த ஊடகமும் பேசல. இல்ல மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா? திருமாவளவனுக்கு தெரியாதா? அங்க இருக்கிற கட்சியை சார்ந்த கூட்டணி தலைவர்களுக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் 2026 அதுதான் எங்க அண்ணாமலை சொன்னாரு, நல்ல ஒரு பட்ஜெட்டை வந்து மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்கள் இன்னும் இருக்கிறதுனா ஒரு 45 நாளோ 60 நாள் தான் கண்டிப்பா இருக்க போறாரு. என்டிஏ கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்பொழுது இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக சிறை செல்வார்கள். அன்றைக்கு உண்மையான சமூக நீதியை நாங்கள் நிலைநாட்டுவோம். பாருங்க, இந்த ஆட்சி எப்படி நடந்தது, வருகின்ற ஆட்சி எப்படி நடக்கப் போகிறது என்பதை மக்கள் மிகப்பெரிய மாண்பாக பார்ப்பார்கள்.
எத்தனை என்ஜின் வந்தாலும் தவெக தான் டாப் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்கிறாரு. நீ 5000 ரூபாய் கொடுத்தாலும் 5 ரூபா விசில் வந்து உங்களை வந்து விரட்டி அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு.
அது எங்க அண்ணாமலை சொன்னார் பாத்தீங்களா, டாப் இன்ஜின் இல்லை, இன்ஜினே இல்லை அதுக்கு. தாவேக்காக ஒரு ஒரு வண்டி இன்ஜின் இல்லாத வண்டி. அந்த வண்டிக்கு இன்ஜினும் கிடையாது, அதுல பேசஞ்சரும் கிடையாது. எங்க இறங்குவான், எங்க போவான், ஸ்டேஷனே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு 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 கட்சியினுடைய தொண்டன், நீங்க திமுக கூட எடுத்துங்க, அதிமுக எடுத்துங்க, பாஜக எடுத்துங்க, அடிப்படை கட்சியை அதாவது எப்படி நான் கஷ்டப்பட்டு கட்சியை தோற்றுவித்து யார் தலைவராக வருகிறார்களோ அவர்களுக்கு தான் முதன்மை தருவார்கள். இவர்கள் எல்லாம் எங்கிருந்தோ திருட்டுத்தனமாக வேற ட்ரெயின்ல இருந்து வந்து இங்க ஏறினவன். செங்கோட்டையன் வேற ட்ரெயின்ல வந்தவர், ஆதவ் அர்ஜுனா வேற ட்ரெயின்ல இருந்து வந்தவர். இதுல சாராய வியாபாரி மட்டும்தான், அது கூட இயக்கத்தை நடத்தினவர். சாராய வியாபாரி யாருங்க? புஸ்லி ஆனந்த். அவர் மட்டும் தான் கூட இருக்கிறார். மற்றவன் எல்லாம் வேற என்ஜின் தான் வச்சு நீ ஓட்டுற. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து விசில விசில ஊதி எல்லாரையும் ஓட ஓட போறான்னு சொல்லி சொல்றாரு. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய அரசியல் சகாப்தம் கண்டிப்பாக விஜய் அவர்களே முடிந்துவிடும். இன்றைக்கும் உங்களுக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. கிளியரா கண்ணை திறந்து பாருங்க. தனித்து நின்றால் தமிழக மக்கள் உங்களை தனித்து அடியோடு கூட அவ்வளவுதான். நீங்க நான் சொன்னது போல எங்கேயாவது போய் வெளியே போய் நீங்க பிழைக்க வேண்டியதுதான். உங்கள் குடும்பமும் அழிந்துவிடும், உங்கள் தொண்டர்களும் அழிந்து விடுவார்கள். ஏனென்றால் உங்களிடத்துல கூட்டம் தான் சேர்கிறது, அது ஓட்டாக இன்றும் மாறவில்லை. ஆகவே நீங்கள் முதல் முறையாக தேர்தலை சந்திக்கப் போகிறீர்கள். அநேக முட்டுக்கட்டைகள் போடுவார்கள், உங்களால் சமாளிக்கவே முடியாது. இன்றைக்கும் மறுபடியும் சொல்கிறேன், கதவு திறந்திருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் NDA கூட்டணிக்கு வந்தால் தப்பிப்பீர்கள், இல்லை என்று சொன்னால் தனித்து விடப்படுவீர்கள்.